ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கத்தையே ஓட விட்ட குரங்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் வந்து சிங்கம் வந்து நிறைய மிருகங்களுக்கு வந்து ராஜாவாக கம்பீரமாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அது வேட்டைக்கு போகும்போது அது காலில் அடிபட்டுருச்சு. அதோட வந்து அது குகையில் சோர்ந்து போய் படுத்துருச்சு. அதை பார்க்கும்போது மற்ற மிருகங்கள் எல்லாமே ரொம்ப கவலைப்பட்டுச்சு. தங்களோட ராஜா வந்து இப்படி இருக்கிறத பார்க்க முடியாமல் எல்லாருமே அதுக்கு அதுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பார்த்தாங்க. ஆனால் ராஜாவால் வந்து வலியை தாங்க முடியல. சிங்கத்தோட காலில் வந்து எந்த மிருகம் கை வச்சாலும் அது வந்து உருமுனதை கேட்டு எல்லாரும் பயத்தில் ஓடிட்டாங்க. ஒரு நாள் வந்து புலி அதுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை வந்து பார்த்து காலில் கட்டு போட வந்ததும் ஒரே உத விட்டுடுச்சு. அதோட வந்து புலியும் பயந்து ஓடிடுச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. சிங்கம் வந்து தன்னால் நடக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இழந்து படுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து மற்ற மிருகங்கள் எல்லாமே கவலைப்பட்டாங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நம்ம தான் ஏதாவது முயற்சி பண்ணோம் அப்படின்னு நினச்ச குரங்கு அந்த குகை வழியாக போகும்போது, முன்னாடிலாம் வந்து வணக்கம் சொல்லாமல் போனால் எங்களெல்லாம் வந்து தண்டிச்சிடுவேன்னு மிரட்டுவீங்களே, இப்போ என்ன பண்ணுவீங்க, இப்போ நான் உங்களுக்கு வணக்கம் சொல்ல பார்த்தீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சிங்கத்துக்கு கோவம் வந்துடுச்சு. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் தான் ஏஞ்சி நிற்கவே முடியாது, என்னென்ன பண்ணிடுவீங்க, இப்போ நான் போகிறேன், என்னை பிடிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வந்து திமிரா பேசிட்டு போகவும் சிங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. ஏந்திரிக்க முடியாமல் ஏஞ்சி நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து குரங்கு எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பயந்து போய் குரங்கு வந்து மரத்து மேலே ஏறிடுச்சு. என்னை எவ்வளோ தூரம் வந்து கோவப்படுத்தின, இப்போ மரத்து மேலே ஏறிட்டேன், நான் உன்னை சும்மா விட்டுருவேனா, நீ எப்படி இருந்தாலும் கீழே இறங்கி வந்து தானே ஆகணும், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து குரங்கு மேலே கோவப்படவும், அரசரே என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நீங்கள் வந்து நடக்க முடியாமல் வந்து கஷ்டப்பட்டீங்க, அதை பார்த்து எல்லா மிருகமுமே ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க, அதை சரி பண்ணணும், உங்களை கோவப்படுத்தி நடக்க வைக்கணுங்க கதை அப்படி பண்ண பாருங்கள், இப்போ நீங்கள் என்னை பிடிக்கணுங்கிற ஒரு கோ ஒரு வேகத்தில் ஏஞ்சி வந்துட்டீங்க, இப்போ உங்கள் காலும் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு சொன்னோடனே தான் சிங்கம் வந்து அதோட காலையை பார்த்துச்சு. ஆமாம், இப்போ எனக்கு முன்ன இருந்த வலி எதுவும் தெரியல, சரி சரி நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நிறைய பழங்களை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், என்னோடய பரிசாக ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா அங்கேருந்து கிளம்பிட்டாரு. குரங்கோட சமயோஜித புத்தியால் சிங்கமும் ஏஞ்சி நடங்க ஆரம்பிச்சிடுச்சு. குரங்குக்கும் வந்து பரிசும் கிடச்சிச்சு. அந்த காட்டில் எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.